வணக்கம் நண்பர்களே. நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், நான் ஆன்மாவை வந்து உணர்ந்தேன் அப்படின்னு. இப்போ அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஞை சக்கரம் இருக்குல்ல, அது வந்து எனக்கு விழிப்பு நிலை. அதாவது அந்த சக்கரம் இயங்குனப்ப எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. எப்ப இருந்து நமக்கு அந்த சக்கரம் இயங்குது அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில அது வேலை செய்கிறத நம்ம உணரலாம். அப்படி நான் எப்போ உணர்ந்தேன் அப்படின்னா, காரில் வந்து ஹேரிங்டன் ரோடு இருக்குது பார்த்தீங்களா, சென்னையில் தான் சொல்கிறேன். அப்போ ஒரு கஸ்டமரை ஏற்றிட்டு போய் இறக்கி விட போனேன், ட்ராப் பண்ண போகிறேன். நிறுத்திட்டு வண்டி நிறுத்தியாச்சு, காசு எனக்கு கொடுத்துட்டாங்க, பணம் கொடுத்துட்டாங்க. பணம் கொடுத்த பிறகு அந்த அம்மா இறங்க போனாங்க. இறங்கும்போது நான் சொன்னேன், இறங்காதீங்க இருங்க அப்படின்னு. இருக்க சொல்லிட்டு ஏன் அப்படின்னாங்க. இல்லை நான் வந்து இறக்கி விடுறேன், கதவை திறந்து விடுறேன் அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு அந்த அம்மா சரின்னு வெயிட் பண்ணாங்க. கொஞ்சம் வயசானவங்க தான். நான் இறங்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது மனசு வந்து ஒரு சின்ன ஒரு வைப்ரேஷன் மாதிரி ஒரு உணர்வு ஏற்படுது, பொறு அப்படிங்கிற மாதிரி ஒரு வைப்ரேஷன் ஏற்படுது. அப்படி ஒரு செகண்ட் யோசிக்கிறேன், இறங்கலாமா அப்படின்னு யோசிக்கும்போது அடுத்த செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பைக்கில் வந்து நம்ம அந்த கதவோடு சேர்ந்து மோதி அந்த ரைட் கண்ணாடி மிரரோட பிச்சுக்கிட்டு போய் அங்கிட்டு போய் விழுந்துட்டார். பார்த்தீங்கன்னா அவரும் கூட வந்து வயசானவர் தான். அவருக்கு வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு நம்ம வயசுக்கு மேலே இருக்கும். போய் கீழே விழுந்துட்டார். நான் சரி அப்புறம் இந்த அம்மா புரிஞ்சுக்கிட்டாங்க, நல்ல வேளை இறங்கலை அப்படின்னு. அவங்கள இறக்கி விட்டுட்டு அவரை போய் அவங்கள இறக்கி விட்டுட்டு வேகமாக போய் அவரை தூக்கலான்னு போனால் அதுக்குள்ளே ரெண்டு மூணு பேர் சேர்ந்து தூக்கி உட்கார வச்சுட்டாங்க. அவருக்கு தண்ணியெல்லாம் வாங்கி கொடுத்து சைடில் காயம், காலையெல்லாம் காயம் ஏற்பட்டுருச்சு. அப்போ அவரை கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தி அவரை கொஞ்ச நேரம் உட்கார வச்சு என்ன நடந்ததுன்னு கேட்டேன். அவரு சொன்னார், எனக்கு என்ன நடந்ததுன்னே தெரில, வந்துக்கிட்டு இருந்தேன், மோதி விழுந்ததான் எனக்கு தெரியும் அப்படின்னு. அவருக்கு ஏதோ கேரியா தலை சுத்தல் ஏற்பட்டிருக்கு, கீழே வந்துட்டார். ஆனால் இந்த விஷயம் அப்புறம் சரின்னு சொல்லிட்டு என்னோட வண்டி தாங்கய்யா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் அவர் வந்துக்கிட்டு இல்லை வேலைப்பா சந்தோஷப்பட்டார், எப்படியோ இவ்வளோ நேரம் ஹெல்ப் பண்ணி கூட இருந்தனால. அப்புறம் அவர் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தாரு. என் கண்ணாடி உடஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி பணம் கொடுத்தாரு. சரின்னு ஜிபே பண்ணார், வாங்கிட்டேன். இதெல்லாம் நடந்ததுக்கப்புறம் அவர் போயிட்டார்.
வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விபத்து சூழலில் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஒரு விதமான பதட்டம் இருக்கும். பதட்டம் எப்பேற்பட்ட ஒரு ஆளுக்கும் பதட்டம் வந்துடும் பதட்டம் வந்துடும் ஒரு ஒரு மாதிரியா சிவரிங்காவது ஏற்படும். ஆனால் எனக்கு அந்த மாதிரி எந்த விஷயமும் எனக்கு இல்லை. ஒரு பதட்டமோ இது இல்லை, பெருசாக எனக்கு ஒரு பய உணர்வு எதுவுமே இல்லாமல் இருந்தது. ஆனால் அந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு உணர்வு சொல்லுச்சு, ஒரு விஷயம் ஏதோ தப்பு நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசு அதுக்கு முன்னா முன்கூட்டியே உணர்த்துது, வெயிட் பண்ணு அப்படின்னு. அந்த இடம்தான் நான் யோசித்தேன், இது எப்படி நமக்கு வந்து இந்த உணர்வு வந்தது அப்படின்னு யோசிக்கும்போது தான் சரி ஏதோ ஆக்ஞை சக்கரம் சுற்றி இருக்கோ இயங்கியிருக்கோ அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். அப்புறம் சில நேரங்களில் வந்து என்ன ஆகும்னா பசிக்கும், ஆனால் நம்மளால் சாப்பிட முடியாது, எங்கனையாவது சாப்பிட முடியாத சூழல் ஏற்படும். அப்போ ரொம்ப பசிக்கும்போது பார்த்தீங்கன்னா தண்ணியாவது குடிச்சிடுவோம். ஒரு சில நேரங்களில் தண்ணி இல்லாதப்ப நம்ம சாப்பிட முடியாதவ வெறுமனே இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா அந்த நேரத்தில் தான் இந்த இடத்துல ஆக்ஞை சக்கரம் வந்து ஒரு விதமான ஒரு ஈர்ப்பு சக்தி ஏற்படுது. அந்த அந்த நேரத்தில் பசிக்காமல் ப சாப்பிடாம நேரம் விட்டுட்டோம்னா என்ன ஆகும்னா இங்கே ஒரு ஈர்ப்பு சக்தி ஏற்படுது. அந்த ஈர்ப்பு சக்தி லைட்டான ஒரு சுழற்சி ஏற்படுது. அந்த சுழற்சி வந்து அந்த சுழலில் புயல்லையும் கூட சுழு சுற்றும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி லைட்டாக நீங்கள் அது வந்து கூமாச்சியாக இருக்கும் புயலில் சுற்றுறது. இது வந்து ஒரு பொட்டு லெவல்லையே இருக்கலாம், ஒரு பொட்டு சின்னதாக சின்னதாக தான் இருக்கும், அது நம்ம ரொம்ப மைனூட்டாக இருக்கும். அங்கே ஒரு சக்தி ஏற்படுது. அந்த சக்தி ஏற்பட்டதுக்கப்புறம் அந்த பசி அடங்குது. அந்த கேரியாக இருக்கிற கேரியாக இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு மாதிரி டயர்னஸாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் அந்த சக்கரம் சுழலுது. அதுக்கப்புறம் நார்மல் ஆகிடுது. அந்த உடம்பு தலை கேரியாக இருக்கிறது கொஞ்ச நேரம் நார்மலாக ஆயிடுது. இந்த மாதிரி ஆகிறப்போ ஆகிறப்ப தான் நான் என்ன பண்ணேன்னா சில நேரங்களில் இப்படி இப்படியே மேல் நோக்கி பார்ப்பேன், ஒரு பத்து நிமிஷம் பார்ப்பேன், டயர்னஸ் போயிடும். அப்போ அந்த சக்கரத்துக்கு இங்கே சக்கரம் வந்து இயங்க ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறது எனக்கு வந்து அப்போ தான் தெரியும். அப்புறம் கொஞ்ச நாள் ஆக ஆக பார்த்தீங்கன்னா இன்னொரு ஈர்ப்பு சக்தி அதிகமாகவே ஆயிடுச்சு. ஏதாவது ஒரு நமக்கு ஒரு வைப்ரேஷன் ஏற்பட்டதுன்னா அந்த நேரத்தில் வந்து ஒரு விபத்துகள் நடக்கிறது, சில தவறான செய்திகள் வெளியிலேருந்து வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமாக என்னால் உணர முடிஞ்சுது. அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது, ஓ ஆக்ஞை சக்கரம் வந்து நமக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு எனக்கு உணர முடிஞ்சுச்சு. இது இந்த நிகழ்ச்சி நடந்து ரெண்டு வருஷம் ஆகுது, ரெண்டு வருஷம் கிட்டத்தட்ட இருக்கும். அப்போ இருந்து இந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து எனக்கு நடந்த விஷயத்தை சொல்கிறேன் நான் இப்போ சொல்கிறேன், ஓகேங்களா. ஆக்ஞை சக்கரம் இப்படி தான் எனக்கு இயங்க ஆரம்பிச்சது. நன்றி.